வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மாதம் 50,000 வரைக்கும், அதாவது தினமும் 1000லேருந்து 1500 வரைக்கும் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு சில அருமையான தொழில்களாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்எஸ் கம்பெனி உங்களுக்கு வந்து ஆஃபரும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான மிஷின்ஸ், அதாவது நீங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உருவாக்க போகிறீங்க, தயாரிக்க போகிறீங்க. தயாரிக்கிறது மூலமாக நீங்கள் சின்ன லெவலில் ஆரம்பிக்கிற பிஸ்னஸ் பெரிய லெவலில் வரும். டாடா, பிர்லா, அம்பானி, ஸோ அவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக தொழில் ஆரம்பித்தாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது வந்து பெருசாச்சு. ஸோ அந்த மாதிரி தொழில்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஆள் செய்யக்கூடிய மிஷின்ஸ் இவங்கக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி ஒரு கம்பெனியாக ரன் பண்ணக்கூடிய மிஷின்ஸும் இவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ என்னென்ன தொழிலை நாம் இப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் பிளேட் தயாரிக்கிறதாங்க. ஆமாங்க, இந்த பேப்பர் பிளேட்டில் அதிக டிமாண்டுகள் இருக்குது. ஸோ பேப்பர் பிளேட் மட்டும் கிடையாது, செருப்பு தயாரிக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்துட்டே பேப்பர் கப்பு, அதே மாதிரி சாம்பிராணி தயாரிக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட தொழில்கள் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆள் செய்யக்கூடிய மிஷின், அதாவது குறைந்த முதலீட்டில் நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்றவங்க எல்லாருமே இந்த பிஸ்னஸை பண்ணலாம். இதுக்கு டிமாண்டும் அதிக அளவில் இருக்குது. என்னும் கிடையாது, நீங்கள் ஒரே ஒரு ஆள் தான் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரே ஒரு 4 கடை உங்கள் பக்கத்தில் இருக்கிறத பிடிச்சிக்கிறீங்கன்னா ஸோ உங்களுக்கு அதுக்கே வந்து டெலிவரி கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதில் தாராளமாக மாதம் 50,000 நீங்கள் சம்பாதிக்கலாம். ஸோ இந்த இவங்க கொடுக்குற இந்த ரா மெட்டீரியல் எல்லாமே ரொம்ப டிசைனாகவும் யூனிக்காகவும் இருக்கிறதுனால அதிக பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை விரும்பி வாங்குவாங்க. ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரா மெட்டீரியலும் சரி, மிஷினும் சரி, இது எப்படி தயாரிக்கணும். இந்த செருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாதிக்கு பாதி லாபம் கிடைக்கக்கூடியது. இந்த டம்ளர் எடுத்திங்கன்னா இதுவும் பாதிக்கு பாதி லாபம் கிடைக்கக்கூடியது. ஸோ இதை நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்றத வெறும் 3 மணி நேரத்தில் நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ லேடிஸ் வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அருமையான தொழில். நீங்கள் ஒரு காலையில் ஒரு 9 மணி வரைக்கும் வேலை இருக்கும், மறுபடியும் ஈவினிங் 3 மணிலேருந்து தான் வேலை இருக்கும். ஸோ மற்ற டைமில் நம்ம எதுனா பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு சரியில்லை, பார்ட் டைமாக காலேஜுக்கு போகிறாங்க, ஸோ அவங்க ஏதாவது பண்ணணும்னாலும் சரி, இந்த மாதிரி பிஸ்னஸை எடுத்து நீங்கள் பண்ணி சக்ஸஸ் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ் செய்கிறது மூலமாக உங்களுக்கு லாஸ் அப்படின்றது வரவே வராது. நீங்கள் வேலை செஞ்சால் காசு, ஸோ சும்மா இருந்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காசு கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பிஸ்னஸில் நீங்கள் பணம் சம்பாரிச்சிட்டே இருக்கலாம். ஸோ உங்களோட ப்ராடக்ட்டு நல்லதாக இருந்துச்சுன்னா அடுத்த அடுத்த கடைக்கு நீங்கள் ஆள் போட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு அதோட பிஸ்னஸோட வளர்ச்சி இன்னும் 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 இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இவங்களை நாங்கள் எப்படி காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னா, ஸோ இவங்க காண்டாக்ட் பண்ணுறதுக்கு நான் நம்பரும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன மிஷின் வேணும், என்ன தொழில் வேணும் அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். இவங்ககிட்ட 20க்கும் மேற்பட்ட தொழில்கள் இருக்குது. ஸோ நீங்கள் உடனே கால் பண்ணுங்கள். உங்கள் பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆக சேனல் சார்பாக ஒரு வாழ்த்துக்களும் வந்து சொல்லிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி தொழில்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஒர்க்கு எல்லா விதமான ரிசல்ட்டும் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். கொஞ்சம் நாளாக வீடியோ போல். ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மறக்காம நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம், thank you.